கோவை அண்ணா பல்கலைக்கு உட்பட்ட பத்தாவது மண்டல கல்லூரிகளுக்கு இடையேயான தடகள போட்டிகள் கடந்த பதினெட்டாம் தேதி துவங்கியது. முதல் நாளில் ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியிலும், மற்ற நாட்கள் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரியிலும் போட்டிகள் நடைபெற்றன. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். கிருஷ்ணா கல்லூரியில் ஆண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டத்தில் ஹிந்துஸ்தான் இன்ஜினியரிங் கல்லூரி மாணவர்கள் ஆதவன், அஜய் மற்றும் எம் சி ஏ டி மாணவர் முத்துச்செல்வன் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். தொடர்ந்து நானூறு மீட்டர் ஓட்டத்தில் வி எஸ் பி சி இ மாணவர் அபினேஷ், எஸ் ஆர் ஐ டி மாணவர் ஜிதேந்திரகுமார், இந்துஸ்தான் மாணவர் ஹேம்நாத் தங்கவேல் ஆகியோர் முதல் மூன்று இடங்களையும், எட்நூறு மீட்டர் ஓட்டத்தில் கிருஷ்ணா கல்லூரி மாணவர் கார்த்திகேயன், இந்துஸ்தான் மாணவர் கிருஷ்ணா, எஸ் சி இ சி மாணவர் அருண் ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். பெண்களுக்கான நூறு மீட்டர் ஓட்டத்தில் இந்துஸ்தான் மாணவி அனுமாலிகா, கிருஷ்ணா கல்லூரி நிசிஹா, ஜேசிடி மாணவி ஜெசி ஆகியோரும், இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் இந்துஸ்தான் அனுமாலிகா, என்ஐடி பிரவீனா, ஜேசிடி ஜெசி ஆகியோரும் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். தொடர்ந்து எட்நூறு மீட்டர் ஓட்டத்தில் எஸ்சிஇசி மாணவி கமலா, இந்துஸ்தான் மாணவியர் நேமா, கோபிகா ஆகியோரும், ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டத்தில் ஜேசிடி மாணவியர் அர்ச்சனா, மரியா சரபோவா, விஎஸ்பி மாணவி சந்திரமுகி ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். போல் வால்ட் போட்டியில் கிருஷ்ணா கல்லூரி மாணவி தரணியா முதலிடம் பிடித்தார். குண்டு எறிதலில் பி ஏ கல்லூரி மாணவி மௌனிகா, எஸ்சிஇசி மாணவி கிருத்திகா, எம்சிஇடி மாணவி சந்தியா ஆகியோர் முதல் மூன்று இடங்களை பிடித்தனர். தொடர்ந்து போட்டிகள் நடக்கிறது.